வணக்கம். இந்த மாதிரி குட்டியாக ஒரு பவுச் செய்யலாமா? அது எப்படி செய்கிறதுன்ற மெஷர்மெண்ட்டோட இந்த வீடியோவில் கற்றுக்கலாம் வாங்க. அதுக்கு நீட்டாக நம்ம என்ன ட்ரெஸ் தைக்கிறோமோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தைக்கணுன்னாலும் அதே ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. 20க்கு 6 அப்படிங்கிற இன்ச் கணக்கில் நான் மெஷர்மெண்ட்டில் துணி எடுத்திருக்கேன். அதை அப்படியே பாதியாக ரைட் சைடு நம்மளை பார்த்துருக்க மாதிரியே வச்சுட்டு இந்த மாதிரி பாதியாக மடிச்சுட்டு அதுக்கடுத்தது பாதிக்கும் கொஞ்சம் அதிகமாக மடிச்சுக்கோங்க. அதாவது கார்டு நம்ம ஏடிஎம் கார்டு வைக்கிறோம்னா அந்த கார்டு உள்ளே போகிற அளவுக்கு measurement பார்த்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா நம்ம தையல் எங்கே போடுவோம்? உள் சைடு போடுவோம். அப்போ நம்ம துணியை உள்ள சைடு திருப்பிக்கணும் இல்லையா? அதுக்காக கீழே இருக்கு இல்லையா ஒரு லேயர் துணி, அந்த துணி அப்படியே மேலே எடுத்துகிட்டு வந்து மடிச்சிட்டிங்கன்னா நடுவில் மடிச்சிருக்கிறது அப்படியே இருக்கும், அடியில் ஒரு லேயர் இருக்கும், மேலே இருக்கிறது முழுசாக இருக்கும். இப்போ இதில் நான் கை வச்சிருந்த இடம் மட்டும் விட்டுட்டு மீதி இடம் எல்லாம் தையல் அடித்து எடுத்துக்கோங்க. 3 சைடு நம்ம தையல் அடிக்க போகிறோம், 4வது சைடு மடித்து தான் இருக்கும், அதனால் தையல் வேண்டாம். இப்போ நான் தைச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு மீதி 3 சைடுமே அப்படியே நம்ம தைச்சி எடுத்துடலாம். அந்த கேப் வழியாக தான் நம்ம துணியை திருப்பி எடுக்க போகிறோம். இப்போ நான் தைச்சி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்க துணி, அதாவது தையலுக்கு பக்கத்தில் அந்த கார்னர்லாம் வந்துட்டு ஷார்ப்பாக நமக்கு எட்ஜ் வேணும் திருப்பும் பொழுதுனாக்கா அதுக்கு நம்ம நான் கார்னர்லாம் நல்லா கட் பண்ணி துணி குட்டியாக விட்டுருந்தோம்னா தான் நமக்கு கரெக்டாக திருப்பும் பொழுது ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் எக்ஸஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன் துணியை. இப்போ அந்த நடுவில் சின்ன கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப் வழியாக துணி எல்லாத்தையும் நம்ம வெளியில் திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இப்போ நீங்கள் உள்ளே வந்துட்டு கை விரலாலேயோ இல்லைன்னா ஏதாவது டெஸ்டர் சிசர் ஏதாவது வச்சு அந்த ஷார்ப் எல்லாத்தையும் கரெக்டாக ஷார்ப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கையாலே தான் செஞ்சிட்ருக்கேன். அடுத்தது லாஸ்ட்டாக ஊசி வச்சுட்டு லைட்டாக ஷார்ப் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக ஷார்ப்னஸ்லாம் எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா அழகாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ அந்த தையல் ஓப்பன் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்தையும் தையல் போடணும். அதுக்காக நம்ம கீழே இருந்தே ஒரு தையல் போட்டு சைடு ஃபுல்லாக நம்ம ஏற்கனவே ஒரு பக்கம் தையல் போடவே இல்லையா, அந்த இடத்த விட்டுட்டு மீதி 3 சைடும் ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஓப்பன் இருந்த இடத்தையும் நம்ம இந்த இடத்த இப்போ தான் தச்சு க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ தையல் அடித்து முடிச்சாச்சு, அவ்வளோதான், ரெடி. இப்போ இதை அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம எப்படி க்ளோஸ் பண்ண முடியும்? அதனால் ஒரு பட்டன் ஒன்று வச்சுக்கலாமா? அந்த பட்டன் டிக்டாக் பட்டன் மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த பட்டனை நான் இப்போ தான் இந்த பட்டன் எக்யூப்மெண்ட் எல்லாமே நான் வாங்கினேன். இப்போ தான் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறேன், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. அதோட மேலே பட்டன் வந்துட்டு மொட்டையாக இருக்கும் இல்லையா, அதுதான் நான் ஓப்பன் பண்ணுற இடத்துல வச்சுருக்கேன். அடுத்தது அது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த இடம் எங்கே க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்த சின்னதாக மார்க் பண்ணிக்கிட்டேன். அந்த இடத்துல அந்த அழுத்துறதுக்கான ஹோல்ஸ் இருக்கக்கூடிய பட்டன் இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டனை இங்கே தான் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இந்த பட்டனை நான் இதில் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பட்டன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறது இதுக்கு அடுத்து தான் நான் ஒரு வீடியோ அப்லோட் போடுறேன். இப்போ இந்த பவுச்சில் எல்லா வேலையும் முடிஞ்சுது. இது எது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஏடிஎம் கார்டுலேருந்து ஐடி கார்டு எல்லாமே இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் வெளியில் போகிறேன் அப்படின்னும் பொழுது நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தச்சிருக்கோம் இல்லைங்களா, அப்போ இதில் நம்ம வந்துட்டு மந்த்லி பீரியட்ஸ் அப்போ பேடு, நாப்கின் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் உள்ளே அழகாக கரெக்டாக ஒன்று மட்டும் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இது. இதுவே நம்ம எக்ஸஸாக செய்யணுன்னா அதுக்கு வேறு மெத்தடில் செய்யணும். இது ஒன்றே ஒன்று ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நம்ம அப்படியே பாக்கெட்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ போட்டுட்டு போனோம்னா, கையில் இதை எடுத்துகிட்டு போனோம்னா ரெஸ்ட் ரூம் போகும்பொழுது கையில் பார்க்குறதுக்கு நம்ம கையில் கர்ச்சிஃப் பர்ஸ் வச்சுருக்க மாதிரி தான் இருக்கும். எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது, ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹேண்ட்பேக்குள்ளே காசுலாம் தனியாக வைக்கணுன்னாக்கா இந்த பவுச்சில் வச்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் காயின் அந்த அளவுக்கு இதில் ஸ்டோர் பண்ணுறது சரியாக எனக்கு படலை, வெளியில் வந்துடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.